கரூர் திண்டுக்கல் பிரதான சாலையில் அமைந்துள்ள பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் திருமுருகன் அரசு உதவி பெறும் நடுநிலைப்பள்ளி முன்பு அரசுக்கு சொந்தமான நத்தம் சர்வே எண் 428A/10A நிலமானது பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைக்கு வழங்கப்பட்ட இடமாகும். இந்த இடத்தில் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு பாளையம் அருகே உள்ள கச்சக்காரம்பட்டி பகுதியைச் சேர்ந்த பாளையம் பேரூராட்சி 1வது வார்டு கவுன்சிலர் காளியப்பன் என்பவர் திடீரென மூன்று மாடி கட்டிடம் கட்டி ஆக்கிரமிப்பு செய்து அதில் வேலவன் பேக்கரி என்ற கடை இயங்க வாடகை அடிப்படையில் இடம் அளித்தார். இதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பாளையம் பகுதியைச் சேர்ந்த எம் கே செந்தில்குமார் என்பவர் தொடர்ந்த வழக்கில் 2023 அக்டோபர் 16ஆம் தேதி பிறப்பித்த உத்தரவில் பாளையம் பேரூராட்சி செயல் அலுவலர் 12 வாரங்களுக்குள் ஆக்கிரமிப்பு கட்டிடத்தை அகற்ற வேண்டுமென உத்தரவிட்டார். அதன் அடிப்படையில் 2023 நவம்பர் 23ஆம் தேதி ஆக்கிரமிப்பு கட்டிடத்தை ஆய்வு செய்த செயல் அலுவலர் நடவடிக்கை எடுக்காமல் கால தாமதப்படுத்தி வந்தார். இந்நிலையில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை மனுக்கள் அனுப்பப்பட்டதால் மாவட்ட ஆட்சியர் உத்தரவின் பேரில் கடந்த 2024 ஜூலை 5ஆம் தேதி வேலவன் பேக்கரி கடையை பூட்டி சீல் வைத்தனர். அதன் பின்னர் கட்டிடத்தை முழுமையாக அகற்றாமல் பாளையம் பேரூராட்சி செயல் அலுவலர் அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்த நபருக்கு ஆதரவாக செயல்படும் வகையில் நீண்ட நாள் விடுமுறை எடுத்துச் சென்று விட்டதாக இது தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் வழக்கு தொடர்ந்த சமூக ஆர்வலர் எம் கே செந்தில்குமார் என்பவர் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார்.
திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை தாலுகா பாளையத்தில் வந்து அத்துமீறி ஆக்கிரமிப்பு செய்துள்ளனர். திருமுருகன் நடுநிலைப் பள்ளியில் சுமார் ஒரு 2000 குழந்தைகள் படித்து வருகிறது. அந்த குழந்தைகளை காப்பாற்றிட சென்னை மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பொதுநல வழக்கு தொடர்ந்திருந்தேன். அந்த வழக்கை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் அந்த கட்டடத்திற்கு 4 மாடி கட்டடத்திற்கு எந்த ஒரு அப்ரூவ்டும் இல்லாமல், பஞ்சாயத்தில் அப்ரூவ்டு இல்லாமல் பாரப்புறம்போக்கில் கட்டியுள்ளார். பாரப்புறம்போக்கில் அந்த கட்டடம் வந்து தரமில்லாத கட்டடமாக இருக்கிறது. ஆகவே ஸ்கூல் பிள்ளைகள் அந்த கட்டடம் கவிழ்ந்தால் ஸ்கூல் பிள்ளைகளை வந்து மிகவும் பாதிக்கும் என்பதால் பொதுநல வழக்கு தொடர்ந்தேன். அந்த வழக்கை தொடர்ந்து மாவட்ட ஆட்சியாளர் அவர்கள் நடவடிக்கை எடுத்து அந்த கடைக்கு முன்பு வேலவன் பேக்கரி என்ற பேக்கரி உருவாக்கியுள்ளனர். அந்த பேக்கரிக்கு சிகில் வந்து பாளையம் பேரூராட்சி மூலம் சிகில் வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே பள்ளி குழந்தைகளை காப்பாற்றிட விரைந்து நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியாளர்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டு, இந்த கட்டடத்திற்கு பாளையம் செயல் அலுவலர் வந்து மேலே மட்டும் இடித்தா போதும் என்று ஒரு உத்தரவை வந்து வழங்கியதாக கூறப்படுகிறது. ஆகவே முழுமையாக அந்த கட்டடத்தை அகற்ற வேண்டும். அந்த கட்டடம் வந்து தரமில்லாத கட்டடம், அது வந்து பாரப்புறம்போக்கில் உள்ள கட்டடம். ஆகவே மாவட்ட ஆட்சியாளர் விரைந்து நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இதற்கு உடந்தையாக வேடசந்தூர் முன்னாள் எம்எல்ஏ எஸ்.வி. கிருஷ்ணன் செயல்பட்டு அந்த கட்டடத்தை அகற்றக்கூடாது என்று செயல் அலுவலரும் எஸ்வி கிருஷ்ணனும் இந்த வேலையை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. காளியப்பனுக்கு உறுதுணையாக, கேஆர்கே காளியப்பன் என்பவருக்கு உறுதுணையாக அவர் வந்து 1வது வார்டு கவுன்சிலராக உள்ளார். ஆகவே செயலர் அவருக்கு சப்போர்ட் பண்ணி முன்னாள் எம்எல்ஏ எஸ்வி கிருஷ்ணனும் சப்போர்ட் பண்ணுகிறார். ஆகவே மாவட்ட ஆட்சியாளர் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
உங்கள் பேர்?
MK Senthilkumar, Palayam.